கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஆசீர்வதியுங்கள். ரோமையர் 12ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். உங்களை துன்புறுத்துவோருக்கு ஆசி கூறுங்கள். ஆம், ஆசி கூறுங்கள், சபிக்க வேண்டாம். பிரியமானவர்களே, இந்த உலகில் நாம் நேசிக்கும் மனிதர்கள் ஒரு நாள் நமக்கு விரோதமாய் மாறலாம். இதுதான் மனித இயல்பு. ஆனால் இயேசு கூறுகிறார், உங்களை துன்புறுத்துவோருக்கு ஆசி கூறுங்கள், சபிக்க வேண்டாம் என்று. நம்மால் அவ்வாறு இருக்க முடியுமா? நம்மை துன்புறுத்துவோரை எப்படியாவது பழிவாங்க வேண்டும் என்று நினைக்கிறோம். நாம் அவர்களை மன்னித்தால்தான் இறைவனின் பிள்ளைகளாயிருப்போம். இயேசு தன்னை சிலுவையில் அறையும் போது கூட தன்னை துன்புறுத்தியவர்களுக்காக தந்தையிடம், இவர்கள் என்னவென்று அறியாது செய்கிறார்கள், இவர்களை மன்னியும் என்று ஜெபித்தார். நம் உள்ளத்தில் நமக்கு தீமை செய்கிறவர்களை மன்னிக்க முடிகிறதா? அல்லது அவர்கள் மேல் எரிச்சல், கசப்பு, கோபம் வருகிறதா? அவ்வாறு வந்தால் நாம் இறைவனின் பிள்ளைகள் இல்லை. இறைவனின் பிள்ளைகளாய் மாற நம் உள்ளத்தில் இருக்கும் கசப்புகளை இன்றே தூக்கி எறிவோம். நம் சத்துருக்களை மன்னிப்போம், அவர்களை சிநேகிப்போம், அவர்கள் மனம் திரும்ப அவர்களுக்காக ஜெபிப்போம். அன்பு இறைவா, நாங்களும் உம்மை போன்று சத்துருக்களை சிநேகிக்க, உம்மை போன்று மன்னிக்க நல்ல இருதயத்தை தாரும் என்று அவரை நோக்கி ஜெபிப்போம்.
ஆமென்.